கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். நீ உன் தேவனாய் கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்திற்கு வரப்பண்ண வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாய் கர்த்தர் என்றார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய காலத்துல அநேக எல்லா குடும்பத்துல எல்லா இடமுமே ஒரு வியாதி இருக்கும். ஏதாவது சிலவங்க வியாதி பெரிய பெரிய வியாதியாக இருக்கும், நாள்பட வியாதியாக இருக்கலாம், தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். ஆனால் வேதம் என்ன சொல்லுது, கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, ஒரு வியாதியே வரப்பண்ணாமல் இருக்கணுமா? எகிப்திற்கு என்னென்ன வியாதிகள்லாம் வந்துச்சு, 10 வாதைகளில் வாதிக்கப்பட்ட வியாதிகள், அதுபோல் என்னென்ன வியாதிகள் இருந்தாலும் அந்த வியாதி உன் மேலே வராது அப்படின்னு சொல்ல, அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்? முதல்ல கர்த்தர் சத்தத்துக்கு கவனமாக அவருடைய சத்தத்தை கேட்கணும். நம்ம ப்ரேயர் பண்ணும்போது நம்ம தான் பேசிட்டு போயிடுவோம், அவர் என்ன சொல்றாருன்னு கேட்கணும். ஃபர்ஸ்ட்டு அவருடைய கர்த்தரின் சத்தத்தை கவனமாக கேட்கணும். அவர் பார்வைக்கு செம்மையானது செய்யணும். நம்ம காரியங்கள் செம்மையான காரியமாக இருக்கணும். முதல் சத்தத்தை கேட்கணும், அது செம்மையான காரியங்களை செய்யணும். மூணாவது, அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து, அவர் நிறைய பிரமாணம் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக இது செய், இது செய்யாத அப்படின்னு நிறைய கட்டளை கொடுத்துருக்காரு. அதெல்லாம் நம்ம அதுக்கு செவி கொடுக்கணும். அடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால், வேதம் முழுமே அது அநேக பிரமாணங்கள் கொடுத்துருக்காரு. எல்லா பிரமாணங்கள் நியமங்கள் கை கொண்டால், அதான் கர்த்தருடைய காத்த வேத ஆதியான வெளிப்படுத்த கர்த்தர் அப்படி பர்ஃபெக்டாக நீ செஞ்சேன்னா, அப்போ என்ன பண்ணார்னா, நான் எகிப்திற்கு வரப்பண்ண வியாதிகள் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். இந்த 5-10 வியாதி இருக்கிற ஒரு வியாதி இல்லை எந்த வியாதியும் அப்படி கிடையாது, ஒரு வியாதி வரப்பண்ணேன். நான் எகிப்துக்கு வரப்பண்ணேன்னா வியாதிகள் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரி கர்த்தர். பரிகாரி அப்போ வியாதி வராது, ஏன்னா கர்த்தர் நமக்காக பரிகரிக்கார். ஏன்னா ஒரு உங்களுக்கு வந்து அதில் வந்து ஒரு விடுதலை தாரார், அதில் வியாதி வராதுன்னு சொல்றார். அப்போ நம்ம கர்த்தருடைய பிரமாணத்தை கீழ்ப்படிஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம அந்த ஆண்டவரே இந்த வியாதியை சுகந்தாங்கப்பான்னு கேட்கும்போது நம்ம வந்து கேட்கலாம் ஆண்டவர்கிட்ட. ஏன்னா கர்த்தர் வேதநாதன் சொல்றது, இதெல்லாம் செய்யும்போது உனக்கு வியாதி வரப்பண்ணேனே. அப்போ நம்ம அதை செய்யாமல் இருந்துட்டு அந்த வசனத்தைப்படி நம்ம காரியங்கள் செய்துட்டு அவர் முன்ன ஆண்டவரே இந்த வியாதி வந்து இப்படி வந்திருக்கப்பா, ஏன்னா சுகந்தாலும் கண்டிப்பாக சுகந்தப்பா. ஏன்னா பைபிளில் எசேக்கியா இருந்தார். எசேக்கியா வந்து வியாதிப்பட்டு இருக்கும்போது அவர் ஏசாயா சொல்லிடுவார், நீங்கள் வந்து மரித்து போக போறேன்னு சொன்னோன்னா அவர் என்ன பண்ணுவார்னா, தேவனோய் பார்த்து ஆண்டவர் நான் உமக்கு முன்பாக செம்மை உத்தமமா இருந்தேனே, எல்லாம் உமக்கு முன்பாக கரெக்டாக இருந்தேன் ஆண்டவரே, எனக்கு ஏன் அந்த வியாதிப்பான்னு கேட்கும்போது அவருடைய நாட்களை கூட்டு கொடுப்பார் கர்த்தர். அப்போ நம்ம அதே மாதிரி ஒரு செம்மையான வாழ்க்கை, கர்த்தருக்கு சத்தத்துக்கு செய்து கொடுக்குற ஒரு கரெக்டான வாழ்க்கை வாழ்வோம். எல்லா வியாதி இல்லாத வாழ்க்கை வாழ்வோம். அந்த வியாதி வந்தாலும் அதுலேயும் தேவன் ஒரு விடுதலை தருவார். பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்க்கை தருவார். இன்னும் யாரும் வியாதியோடு கஷ்டப்பட கர்த்தருக்கு பிரியம் கிடையாது. நம்ம அதிலும் ஜெயம் தருவார். பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்க்கை வச்சுவார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.